Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான மொறுமொறுப்பான காலிப்ளவர் 65 எப்படி செய்யலாம் சொல்லித்தரேன். இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக மொறுமொறுப்பாக இருக்குங்க, ரொம்ப சுவையாக இருக்கும். ஈவினிங் டைமில் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவும் எல்லாம் விருப்பமாக சாப்பிடுவாங்க. வாங்க இந்த டேஸ்டியான காலிப்ளவர் 65 எப்படி செய்யலாம் சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Cauliflower sixty five பண்ணுறதுக்கு ஒரு பவுல் வச்சுக்கோங்க. காலிஃப்ளவர் ஈவனாக ஒரே மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் உப்பும் போட்டுக்கலாம். நல்லா சூடாக கொதிக்கிற தண்ணியை இந்த காலிஃப்ளவரில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு கரண்டியில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா ஒரு ரெண்டு மூணு வாட்டி இந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா காலிஃப்ளவர் நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் மூணு டீஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். உங்களுக்கு விருப்பம்னா ஒரு டீஸ்பூன் கடலை மாவு கூட போட்டுக்கலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் போட்டுக்கலாம். இது நல்ல ஒரு கலர் கொடுக்கும். அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள் போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வேக வைக்கும் போது உப்பு போட்டிருக்கோம், அதனால் உப்பு வந்து பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க, ரொம்ப ஊற்ற வேண்டாம். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். நல்லா உப்பு காரம் எல்லாம் இந்த காலிஃப்ளவரில் போய் பிடிக்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். மூடி போட்டு விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. இப்போ இன்னொரு பேனில் காலிஃப்ளவர் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நம்ம ஊற வச்சுருக்கிற காலிஃப்ளவரை போட்டுக்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு போட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு போட்டிங்கன்னா எண்ணெய் ஃபுல்லாக இழுத்துரும். ஹையாக வச்சிங்கன்னா மேலே எல்லாம் தீஞ்சு போயிடும். மீடியமாக வச்சிங்கன்னா தான் கரெக்டாக ஈவனாக பொரியும். உடனே திருப்பி விட்டுறாதீங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். உடனே திருப்பி விட்டுட்டிங்கன்னா மசாலா எல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்துடும். இப்போ ஓரளவுக்கு முதல்ல பொரிச்சாச்சு. இப்போ எடுத்துட்டு மறுபடியும் நம்ம இதே எண்ணெயிலேயே பொரிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒரு பிளேட்டுக்கு எடுத்தாச்சு. மறுபடியும் இதே எண்ணெயை நல்லா சூடாக்கிக்கோங்க. இப்போ பொரித்த காலிஃப்ளவரை மறுபடியும் இதே எண்ணெயிலே போட்டுக்கோங்க. அப்போ இன்னும் நல்லா ஒரு மொறுமொறுப்பாக நல்லா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு வாட்டி எண்ணெயில் பொரித்து பொரித்து எடுக்கும்போது நல்லா கிறிஸ்பியாகவும் நல்லா மொறுமொறுப்பாகவும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா மொறுமொறுப்பாக பொரிஞ்சாச்சு. இப்போ நல்லா எண்ணெயை ஃபுல்லாக நல்லா வடிச்சிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டுருங்க. அப்போ அந்த டிஷ்யூ பேப்பரில் எண்ணெய் ஃபுல்லாக இழுத்துரும். அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்றதுக்கு எண்ணெய் இல்லாமல் ரொம்ப மொறுமொறுப்பாக நல்லாயிருக்கும்.
அவ்வளோதான். இப்போ இதெல்லாம் ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. இப்போ இதே எண்ணெயிலே கொஞ்சமாக நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை நல்லா மொறுமொறு ஆனதும் இதையும் ஒரு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா இது மொறுமொறுப்பாக சாப்பிடும்போது காலிஃப்ளவரோட ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா மொறுமொறுன்ட்டு சூப்பராக காலிப்ளவர் 65 ரெடி ஆகிடுச்சுங்க. இது கூடவே நம்ம பொரிச்ச கருவேப்பிலையும் போட்டுட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் சொன்ன மாதிரியே செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் நல்லா மொறுமொறுப்பான காலிப்ளவர் 65 கிடைக்கும். இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.